Welcome to Sethu Chithra kitchen. Evening ஸ்நாக்ஸாக நான் இட்லி மாவில் நான் இந்த போண்டா பண்ணியிருக்கேன். ஒரு கப்பு இட்லி மாவு இருந்தாலுமே போதும், சூப்பராக இந்த ஸ்நாக்ஸ் பண்ணிடலாம். நல்லா கிறிஸ்பியாக உள்ளே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நான் இட்லி பொடி தான் வச்சு நான் சாப்பிட்றேன். உங்களுக்கு வந்து இந்த உடச்சக்கடலை சட்னி இல்லை புதினா சட்னி, கார சட்னி எது இருந்தாலும் நீங்கள் அதை வச்சு சாப்பிட்லாம். அது உங்கள் இஷ்டம்தான். இன்னும் கேட்டிங்கன்னா இதுக்கு வந்து நான் பச்சை மிளகா, வெங்காயம் அதெல்லாம் போட்டிருக்கேன். அதெல்லாம் வந்து எனக்கு தேவையே கிடையாது. அதை தொட்டுக்கிறதுக்குன்றது தேவையே இல்லை, அப்படியே கூட சாப்பிட்லாம். இதுக்கு சாம்பாரில் தொட்டுன்னு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் அல்டிமேட்டாக இருக்கும். அந்த சாம்பாரில் ஊற வச்சு சாப்பிடுங்க, இன்னும் சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து ஒரு கப் இட்லி மாவு எடுத்திருக்கேன். இது வந்து கொஞ்சம் புளிச்ச இட்லி மாவு தான் இது. அரை ஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துருக்கேன். இஞ்சி வந்து குட்டி குட்டியாக நறுக்கி அதை சேர்த்துருக்கேன். ஒரு வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் தான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா நான் ஒரு கப்பு வந்து இட்லி மாவு எடுத்திருக்கேன், அதுக்கேற்ற மாதிரி தான் நான் வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்துன்னு வந்திருக்கேன். பச்சை மிளகா வந்து ஒரு பச்சை மிளகாவை குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டேன். இது வந்து மைதா மாவு. மைதா மாவு வந்து ஒரு சின்ன குழிக்கரண்டியில் தான் நான் எடுத்திருக்கேன். உப்பு தேவையான அளவு. அப்புறம் கொத்தமல்லி, கருவேப்பிலை இருந்தால் கருவேப்பிலை அதையும் போட்டுக்கோங்க. நான் கருவேப்பிலை தான் போட்டிருக்கேன். கொத்தமல்லி இருந்தால் போட்டுக்கோங்க. நான் கொத்தமல்லியில் அதனால் நான் போடலை. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கடாயில் எண்ணெய் நல்லா சூடாக இருக்கும் பொழுது என்ன பண்ணுங்கள், அதை வந்து ஸ்லிம்மில் வச்சுடுங்க. சூடு படுத்திட்டு அப்படியே கொஞ்சம் கம்மியாக வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த மாவை வந்து கிள்ளி கிள்ளி போடுங்க. இது வந்து 2-3 நிமிஷத்துலேயே இந்த ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆகிடும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் என்ற ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும், உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ரொம்ப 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 சிம்பிளான ஒரு ரெசிபி. இது ஒரு பக்கம் வெந்துடுது, நான் இன்னொரு பக்கம் திருப்பி போட்டேன். இதிலே இனிப்பு போண்டா கூட பண்ணுவாங்க. நீங்கள் வந்து வெங்காயம் பச்சை மிளகாலாம் சேர்க்க வேண்டாம். இந்த வெல்லம் இருக்குது பாருங்கள், அந்த வெல்லத்தை கரைச்சி அதை வடிகட்டிக்கங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சி வடிகட்டி இந்த மாவில் சேர்த்து அது கூட செய்யலாம். இதுக்கு வந்து ஆப்பச்சோடா சேர்ப்பாங்க. நான் ஆப்பச்சோடா சேர்க்கலை, அது உங்கள் இஷ்டம்தான். அது வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னா ஆப்பச்சோடா வேண்டாம். மாவே புளிச்சிருக்கு, அது நேற்று அரைச்ச மாவு தான் இது. அதனால் நான் ஆப்பச்சோடாலாம் நான் எதுவுமே சேர்க்கலை. இப்போ ஒன் பேட்ச் எடுத்துட்டேன். இப்போ ரெண்டாவது பேட்சும் நான் இதில் விடுறேன். இந்த ரெசிபியை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது ரொம்ப சிம்பிளாக இருந்தாலும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது ரெண்டாவது பேட்சும் போட்டேன். இது போடும்பொழுது ஒட்டின்னு இருக்க மாதிரி தான் இருக்கும் மாவுலாம். இப்படி நீங்கள் வந்து லைட்டாக அப்படி பிரித்து கூட விட்டா அது பிரிஞ்சிடும். சூப்பரான இட்லி போண்டா ரெடி ஆகிடுது. இதில் இனிப்பு போண்டாவும் செய்யலாம். நான் கார போண்டா செஞ்சுருக்கேன்.
அந்த பொடியில் நான் ஆல்ரெடி இட்லி பொடி எப்படி பண்ணுறது அப்படின்றதையும் என்னுடைய வீடியோவில் நான் போட்டிருக்கேன். நீங்கள் போயிட்டு பாருங்கள். அதில் நல்லெண்ணெய் விட்டு இந்த போண்டா பாருங்கள், உள்ளே சாஃப்டாக வெளியில் அவ்வளோ கிறிஸ்பாக இருக்குது. செம்ம கிறிஸ்பாக இருக்குது, உள்ளே அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இந்த இட்லி பொடியில் அப்படி தொட்டுன்னு சாப்பிட்டா அப்பா அப்படி இருக்கும். நீங்கள் சாம்பார் இருந்தால் கூட அந்த சாம்பாரில் கூட போட்டு அப்படி தொட்டுன்னு சாப்பிட்லாம். இதுக்கு எந்த ஒரு சைட் டிஷ்ஷும் தேவையில்லை, அப்படியே கூட நீங்கள் சாப்பிட்லாம். அவ்வளோ நல்லா மணமாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். Thank you.